ஜக்கம்மாவை தூக்கிட்டு வந்து ஓட்டு கேட்கறது, குதிரையில கடந்து ஓட்டு கேட்கறது, பன்னி மேல உட்கார்ந்து ஓட்டு கேட்கறது, யானை மேல உட்கார்ந்து ஓட்டு கேட்கறது, பன்னியே வந்து ஓட்டு கேட்கறது. அதாவது தசாவதாரத்துல கூட ஐயா கமலஹாசன் வந்து பத்து அவதாரம் தான் போட்டாரு. ஆனா மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பதினஞ்சு கட்ட போட்டுவார் போல இருக்கு. அங்கிட்டு போனா தம்பி சொல்றது போல குடுகுடு கொப்பக்காரன், இங்கிட்டு போனா இந்திக்காரன் மத்தியில போட்டு ஏ காவுமே ஏ கிசான் ஹே ரகுதாசா அப்படின்னு இந்திக்காரன்ட்ட இப்படி மாறி மாறி கெட்டப் சேஞ்சு. எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கிருந்துதான் எடுத்தாங்களோ தெரியல, அப்படியே மாட்டினாங்க பாருங்க குள்ளாவ. குள்ளாவை மாட்டிக்கிட்டு இஸ்லாமியராவே மாறி ஓட்டு கேட்டாங்க. நாங்கள் தொப்பி போட்டு ஏமாற்ற நாங்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அல்ல, இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வோம், அப்பாவிகளை விடுதலை செய்வோம் என்று சொல்லிவிட்டு ஏமாற்ற நாங்கள் திமுக அல்ல. அண்ணன் seeman ஆட்சிக்கு வருகிற பொழுது சிறை கூடாரமே இருக்காது, சிறை இருக்காது. சிறைன்னு ஒண்ணு இருந்தா தாங்க சிறை வச்சிருப்பான், சிறை இருக்காது. ஏன் சிறைனா என்னங்க? சிறையை சிறை மட்டும் சீர்திருத்த பள்ளியா மாத்திட்டான். சிறை சீர்திருத்த பள்ளியாக மாறிய பிறகு மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, சிறைக்கு நாங்கள் மூணு லட்சம் புத்தகங்களை கொடுத்திருக்கிறோம். மூணு லட்சம் புத்தகங்களை எதற்கு கொடுத்தீங்க? சிறைவாசிகளை மேம்படுத்த, சிறைவாசிகளை நன்னடத்தை செய்ய. நன்னடத்தை செஞ்சாச்சு இல்ல, அதான் மேம்படுத்தியாச்சு இல்ல, அவன் நன் நன்விதி அடைஞ்சிட்டான்ல, அப்புறம் என்ன மயத்துக்கு உள்ள வச்சுக்கிற? எதுக்கு உள்ள வச்சுக்கிற? நான் சிறையில இருந்த ஓராண்டு காலம் சிறையில இருந்தேன். எங்க அண்ணன் பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும், எங்க அண்ணன் பட்ட கஷ்டம், என்னை எடுப்பதற்காக நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பட்ட கஷ்டம் தெரியும், என் குடும்பம் பட்ட கஷ்டம் தெரியும். ஒவ்வொரு இஸ்லாமிய சிறைவாசியும் அவன் தப்பு செஞ்சான் செய்யல, இருபத்தாறு வருடமாக உள்ள இருக்கிறான்ல, நீ நன்னடத்தை செஞ்ச பிறகு ஏன் வெளியே விடல? அப்புறம் என்ன மயத்துக்கு நான் தொப்பி போடுற? எதுக்கு தொப்பி போடுற? யாரை ஏமாத்த? நான் வெளிப்படையா கேட்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் பதினெட்டு மாத காலம் ஆட்சி செய்திருக்கிறது. ஆட்சி பதினெட்டு மாத ஆட்சியிலே தொண்ணூறு விழுக்காடு வாக்குறுதிகளை நிறைவேற்றியாச்சு. அவங்க சொல்றாங்க தொண்ணூறு விழுக்காடு வாக்குறுதியை நிறைவேற்றிய பிறகு, விடியல் ஆட்சியை கொடுத்த பிறகு, திராவிட மாடல் ஆட்சியை கொடுத்த பிறகு, தமிழ்நாட்டிலே காவிரி ஆற்றிலே பாலாறும் தேனாரும் ஓடிய பிறகு, நீட் தேர்வை ரத்து செய்த பிறகு, எல்லாமே செஞ்சிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க? நீங்க ஓட்டே கேட்க வர தேவையில்லையே. நீங்க நல்லாட்சி கொடுத்திருந்தால், நீங்கள் நீட் தேர்வை ரத்து செய்திருந்தால், நீங்க வேங்க வயலுக்கு முதல் ஆளாக போயிருந்தால், வேங்க வயல் பிரச்சனையை தீர்வு கண்டிருந்தால், நீங்க ஓட்டு கேட்க வர தேவையில்லையே. உங்களுக்கு தான் ஓட்டை போட்டுவானே. அப்ப என்ன, எதையுமே செய்யல. கடந்த பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மதுரையில பேசுறாரு. தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க, பிப்ரவரி ஆறாம் தேதி, நல்லா குறிச்சுக்கோங்க, பிப்ரவரி ஏழாம் தேதி ஒரு திருமண வீட்டிலே பேசுகிறார் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், தானே தலைவர், தன்மான தலைவர் ஐயா கலைஞருடைய தவப்புதல்வன்.
ஸ்டாலின் பேசுறாரு, பிப்ரவரி ஆறாம் தேதி எழுபத்தஞ்சு விழுக்காடு மகன் சொல்றாரு, பிப்ரவரி ஏழாம் தேதி அப்பா சொல்றாரு எண்பது விழுக்காடு வாக்குறுதி நிறைவேற்றியாச்சுன்னு. அது எப்படி ஒரே நாள் இரவுல அஞ்சு விழுக்காடு வாக்குறுதி நிறைவேற்றிட்டல? என்ன நிறைவேற்றீங்க நீங்க சொல்லுங்க. நாங்க மேடை போட்டு பேச வந்தது அதுக்கு தான். நீங்க வாக்குறுதி நிறைவேற்றின வாக்குறுதி எது? எது? பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்திருக்கிறோம். பெண்கள் சுயமரியாதையோடு நடப்பதற்காக இலவச பேருந்தை கொடுத்தோம். நான் வெளிப்படையாக பேசுகிற மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள், இந்த பேருந்து பெண்களுக்கு சுயமரியாதையா இல்லை தன்மான இலக்கா? ஒவ்வொரு பேருந்திலும் போகிற பெண்கள் என்ன சொல்றாங்க? ஏ எங்க ஊர்ல, எங்க ஊர் உள்ள இருக்கு, இந்த கண்டக்டர் சொல்றாரு ஓசி பஸ் தானே வர ஒரு கிலோமீட்டர் நடந்து போன்றான். இன்னைக்கு பல ஊருக்கு கிராமங்களுக்கு பேருந்து வருவதில்லை. ஓசி பேருந்து என்பதாலே தன்மான இழுக்காக இருக்கிறது எங்கள் வீட்டு பெண்களுக்கு. டேய், நூறு ரூபாய் டிக்கெட் இருந்தாலும் என் மக்கள் எடுப்பார்கள் என்ற நிலையில வைப்பது நல்லாட்சியா? நீ ஓசி பேருந்து விடுவது நல்லாட்சியா? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? அப்புறம் வந்து புதுமை பெண் திட்டம். அது என்ன புதுமை பெண் திட்டம்? ஆயிரம் ரூபாய் நாங்க பெண்களுக்கு கொடுத்துருவோம். அந்த ஆயிரம் ரூபாயில் அவங்க அலிரப்பர் பென்சில் வாங்கிக்கலாம். அந்த ஆயிரம் ரூபாயில் அந்த பெண்களுக்கு சுயமரியாதை வழங்குறது. அந்த ஆயிரம் ரூபாய் கொண்டு அவங்க அம்மா கொடுப்பதால் அவங்க அம்மாவுக்கு சுயமரியாதை வழங்குறது. அந்த ஆயிரம் ரூபாயில ஐநூறு ரூபாய் அவங்க அப்பா கொடுப்பதால் அவங்க அப்பா கொண்டு போய் டாஸ்மாக் கொடுப்பதால டாஸ்மாக் வழங்குறது. இது பெண்களுக்கான சுயமரியாதை திட்டம், புதுமை பெண் புதுமை பெண் திட்டம். இந்த ரெண்டு திட்டத்தை தவிர திமுக நிறைவேற்றிய ஒரு திட்டத்தை சொல்லுங்க. திமுக ஆட்சி என்பது சமூக நீதி ஆட்சிங்கிறான் ஐயா ஸ்டாலின் சொல்றாரு. தூத்துக்குடி ஆட்சி துப்புக்கட்ட ஆட்சி, அதிமுக ஆட்சி துப்புக்கட்ட ஆட்சி, அதுக்கு தூத்துக்குடிய சாட்சினாரு. திமுக ஆட்சி வெக்கங்கட்ட ஆட்சி, அதுக்கு வேங்கை வயலே சாட்சி. வேங்கை வயலுக்கு முதல் ஆளாக களத்திலே போய் நின்றது நாம் தமிழர் கட்சி. வேங்கை வயலுக்கு முதலாக போன ஒரு தலைவன் இந்த மண்ணிலே அண்ணன் செந்தமிழன் seeman மட்டும்தான். ஏன் அவன் சாதி வார்த்தை ஓட்டு போறது எனக்கு தீட்டுன்னு சொல்ற தலைவன். ஏன்னா இங்க ஸ்டாலின் ஐயா போனார்னா முத்தரையர் அகமுடையார் கோச்சுக்குவாங்க, அங்க இருக்கிற பெரும்பான்மை சமூகம் கோச்சுக்கும். அப்ப பறையர் சமூக மக்களுடைய வாக்கு தேவையில்லை அப்படின்னு முடிவு செஞ்சுட்டு தான் போகல. அவங்களுடைய தனித்தனி தலைவரை அனுப்பிச்சிருந்தாங்க, அது வேற விஷயம். இங்க திருமலைகிரியில சேலத்துல ஒரு ஒன்றிய செயலாளர் சொல்ல பதிவு செய்ய முடியாத வார்த்தைகளால் விமர்சனம் செய்யறாரு. ஒரு ஒரு பையன் கோயிலுக்குள்ள போயிட்டான். கோயிலுக்குள்ள போனதற்காக அவனை கேவலமாக விமர்சனம் செய்கிறாரு. சொல்ல முடியாத வார்த்தைகளால் தன்னுடைய அவனுடைய அம்மாவுக்கு முன்னால திட்டுறாரு. பிசிஆர் வழக்கு பாய்கிறது. அன்பிற்குரிய மக்களே குறித்துக் கொள்ளுங்கள், பிசிஆர் வழக்கு, எஸ்சி எஸ்டி ஆக்ட் பாய்கிறது. குறிப்பாக எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டால் பிசிஆர் சட்டம் பாய்ந்தால் முப்பது நாட்களுக்கு குறைந்து பிணை எடுக்க முடியாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தக்கலையில ஒரு கூட்டத்தில் கனிம வள கொள்ளை எடுக்கிறார் என்பதற்காக என்னுடைய வளங்கள் கேரளாவுக்கு போகிறது என்கிற வருத்தத்துல கோபத்துல நான் பேசிய ஒற்றை வார்த்தைக்காக என்னை ஐம்பத்தி ஏழு நாட்கள் பாளையங்கோட்டை சிறை முடக்கி போட்ட இந்த திமுக.
பாக்ஸ்கான்ல ஒன்பது பெண்கள் இறந்து விட்டார்கள் என்று வந்த செய்தியை திரும்ப அண்ணன் திருமாவளவன், அண்ணன் seeman, அண்ணன் எ-, எ-, எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் விட்ட அறிக்கையை வெளியிட்ட பேசிய என் மீது ரெண்டு வழக்கையும் காட்டி குண்ட சட்டத்திலே போட்டு என்னை இருநூத்தி முப்பது நாட்கள் முடக்கி இந்த அரசாங்கம், சமூக நீதி பேசுகிற இந்த அரசாங்கம், ஒரு பறைய சமூகத்தை சார்ந்த ஒருத்தன் கோயிலுக்குள்ள போனாங்களுக்காக அவனை அவ்வளவு அசிங்கமாக பேசிய அந்த ஒன்றிய செயலாளர் நாலே நாள்ல பெயில் எடுக்கிறான். இதுதான் சமூக நீதி ஆட்சியா? இதான் பெரியார் ஆட்சியா? இதான் அண்ணா ஆட்சியா? ஆனா இவங்களுக்கு முட்டு கொடுக்கிறது ஒரு குறுப்பு, இந்த திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறது ஒரு குறுப்பு. நீ நல்லாட்சி கொடுத்திருந்தா எதை எதுக்கு நீ மக்களுக்கு காசு கொடுக்கிற? எதுக்கு காசு கொடுக்கிற? மக்களை எப்படி ஏமாத்தலாம்? ஒரு காலத்துல கலைஞர் இருக்கும்போது பாட்டு பாடி பாட்டு பாடி அடுக்கு மொழியில பேசி உலகவர் ஓவியவ, உற்சாக காவியவ, ஓடை நறுமலர, உடையவள் புதுநலவ, அன்பு அழக உயிர இன்பவ இடிய தட்டல வரகதபடியே மாணிக்க சுடரே மன்மத விளக்கே, இப்படி ஏமாத்துறாங்க. இப்ப வந்து தமிழர்களே தமிழர்களே என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன் அப்படின்னாங்க. ஏய் போனாங்கிட்டு ஓரமா போயா, கட்டுமரமா போட்டா கதப்பு கவர மாட்டியா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மக்கள் கொத்து கொத்தா சாகும் பொழுது போலி உண்ணாவிரதம் இருந்து எங்களை ஏமாத்துறது எங்களுக்கு தெரியாதா? நீ உனக்கு எங்க இந்த கட்டுமரமா கவுந்துன்னு மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். அந்த அடுக்கு மொழியில பேச முடியல, தமிழ் மொழியில பேச முடியல, இலக்கியத்துல பேச முடியல, பேச ஆள் இல்ல. அப்ப என்ன செய்யறான்? மக்கள் எது சொன்னாலும், நாம் எது சொன்னாலும் நம்புவான், எப்படி பேசினாலும் நம்புவான். கடைசி நேரத்துல அவனுக்கு ஓட்டுக்கு காசை கொடுத்துருவான்னு முடிவு செஞ்சுதான் ஓட்டுக்கு காசு கொடுக்குறான். இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கிற வேட்பாளரை மட்டும் பாருங்களேன். ஒரு பக்கம் அடிமை அதிமுக பாசிச பாஜக கூட்டணி, இன்னொரு பக்கம் களவாணி காங்கிரஸ் திருட்டு திமுக கூட்டணி. இந்த ரெண்டுக்கும் நடுவுல நாம் தமிழர் கட்சி மக்களோட கூட்டணி. ரெண்டு பேர் வேட்பாளரையும் பாருங்க, ரெண்டு பேரும் ஒருத்தர் தென்னரசு, ஒருத்தர் ஈவி கே இளங்கோவன். நான் சத்தியமா சொல்றேன், இந்த ரெண்டு வேட்பாளர் நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டாலும் இன்னும் ஓராண்டில் இடைத்தேர்தல் வருவது உறுதி, சத்தியமா வரும். ஏங்க நான், நான் வந்து மருத்துவத்துல இருக்கிறேன். எங்க அக்கா இளவஞ்சி மருந்து எழுதுறவங்க, நான் மருந்து விற்கிறவன், எனக்கு தெரியும். சத்தியமா சொல்றேன், இடைத்தேர்தல் வரும். அப்படின்னு அப்ப இன்னும் வருமா அப்படின்னு ஒரு தடவை போட்டுருவோம். அப்ப இவங்களுக்கு நினைச்சிடாதீங்க, அப்ப இன்னும் கொஞ்சம் காசு கிடைக்கும்னு. இந்த இடைத்தேர்தல் அண்ணன் seeman பிரச்சாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி மூவாயிரம் ரூபாய் வச்சிருந்தாங்களா, மூவாயிரம் ரூபாய். முதல் கட்ட பிரச்சாரத்துக்கு ஏற்கனவே வந்துட்டு போனார்ல, அப்போ ஐயாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ரெண்டாம் கட்ட பிரச்சாரத்துக்கு இந்த நான்கு நாட்கள் வந்த பிறகு பத்தாயிரம் ரூபாய் நெருக்கலாம் போல இருக்குண்டா. நான் நீங்க உண்மையிலே நீங்க வந்து பத்தாயிரம் ரூபாய் இல்லைங்க, பத்தாயிரம் ரூபாய் ரொம்ப ரொம்ப கம்மிங்கிறேன். எங்க ஒரு நாட்டுல ஒரு நாய்க்குட்டி இருக்கு பாருங்க, நாய்க்குட்டி, இந்த சொல்றல Hutch dog, Vodafone dog, fuck dog, அந்த டாக்குடைய விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். கழுதை இருக்கு பாருங்க, கழுதை, ஒரு கழுதையின் விலை நாற்பதாயிரம் ரூபாய். ஏங்க ஒரு பன்னி குட்டியின் விலை முப்பதாயிரம் ரூபாய். ஒரு எருமை மாட்டின் விலை எண்பதாயிரம் ரூபாய். ஒரு ஜல்லிக்கட்டு காளையின் விலை ஒரு லட்சம் ரூபாய். நான் கேட்கிறேன், ஒரு பன்னிக்குட்டிக்கும் ஒரு நாய்க்கும் ஒரு கழுதைக்கும் ஒரு எருமை மாட்டுக்கும் இருக்கிற மதிப்பு உன் ஓட்டுக்கு இல்லையா? உன் ஓட்டுக்கு கேளு. யார்கிட்ட கேட்கிற? அண்ணன் தானே கேட்கிற, செந்தில் பாலாஜி தானே கேட்கிற, கே என் நேரு தானே கேட்கிற, கே கே எஸ் எஸ் தானே கேட்கிற, எங்க அண்ணன் ஸ்டாலின் தானே கேட்கிற. கேளு கேளு. நாலு ஓட்டு இருந்தா ஒரு பைக்கு கேளு, பத்து ஓட்டு இருந்தா ஒரு கார் கேளு. ஏங்க தருவாங்க தருவாங்க தருவாங்க. நாலு ஓட்டு இருந்தா பைக்கு கேளுங்க, அதுவும் நல்ல பைக்கா கேளுங்க. டிடிஎஃப் வாசன் தம்பி வச்சிருக்க மாதிரி பைக்கு கேளுங்க. காரு கேளுங்க, நம்ம அஜித் குமார் ஓட்டுற மாதிரி இன்னோவா கிறிஸ்டா கேளுங்க. கேளுங்க. அவன் தரமாட்டான். ஐயோ அப்பெல்லாம் முடியாதுங்க, கட்டுப்படி ஆகாது, கட்டுப்படி ஆகாது அப்படின்னு துண்டை போடுங்க. கட்டுப்படி ஆகாது, துண்டை போட்டுருங்க. போட்டுட்டு என்ன சொல்லுங்க, நாலு ஓட்டு இருக்கு, இப்பதான் seeman தம்பி வந்துட்டு போனான், நல்லா பேசுறாங்க, வந்த உடனே எல்லாத்தையும் முடிச்சிடம்ட்டாங்க, வடக்கம் பூரா தெரிச்சு ஓட விடுவோம்னு சொல்றாங்க, காவிரி ஆத்துல சாயக்கழிவை கலக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, ஏ ஈரோட்டு மஞ்சளை தமிழனுக்கு திருப்பி கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க, வேங்கை வயல்ல மலங்கிறவனுக்கு பச்சை மட்டை ரெடியா இருக்குன்னு சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க. தூத்துக்குடி செல்லேட்டால துப்பாக்கி சூடு நடத்துற காவலரை வந்தவனை தொலைச்சிடும் seeman தம்பிகள் சொல்லிட்டு போயிட்டான் சொல்லிட்டு போயிட்டான். நீலகிரியில அங்க வச்சிருக்க டாடா எஸ்டேட்ல திருப்பி புட்டிங்க அடிச்சு அந்த மக்களுக்கே கொடுப்பேன்னு seeman சொல்லிட்டு போயிட்டான். ஓட்ட போட்டுருவோம், கொடுக்கறியா இல்லையான்னு கேளு. விவசாயத்துக்கே போடலான்னு இருக்கிறோம், விவசாயத்துக்கே போடலான்னு சொன்னீங்கன்னா கார் அவங்கார எழுதி கொடுத்துட்டு போயிருவான். அவங்கார கம்மர் காரையே கொடுப்பான், கம்மர் காரையே லேண்ட் குருசரையா கொடுப்பான். நீ கேளுங்க, நான் இந்த சொல்ற ஐடியாவை புரிஞ்சுக்கோங்க. புழைக்க தெரியாத மக்களா இருக்காதீங்க. திருமங்கலத்தை ஏமாந்துட்டாங்க, அங்கிட்டு நாங்க நேர்ல ஏமாந்துட்டாங்க, நீங்க ஏமாறாதீங்க. பெரியார் நிறைய பகுத்தறிவு உங்களுக்கு கத்துட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க, ஏமாறாதீங்க. காரும் பைக்கும் கேளுங்க. காரையும் பைக்கையும் வாங்கி வச்சுக்கிட்டு இந்த உழைக்கும் மக்கள் சின்னமாக இருக்கிற விவசாய சின்னத்துல நீங்கள் வாக்கு செலுத்துங்கள். இல்லைங்க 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 இல்லைங்க, நாங்க பரம்பரை திமுகங்க, நாங்க பரம்பரை அதிமுகங்க, நாங்க காங்கிரஸ் கட்சிக்கு கை சின்ன தாங்க போடுவோம், எங்க சூரியனுக்கு தாங்க போடுவோம், இல்லைங்க நாங்க சூரியன் இல்லைன்னா ரெட்டலைக்கு தாங்க போடுவோம்னு சொன்னீங்கன்னா அந்த முதல் பெட்டி இருக்குங்க. அந்த முதல் பெட்டில பாத்தீங்கன்னாங்க என்னென்னமோ கழுசர சின்னங்கள் இருக்குங்க, அதை விட்டுருங்க. ரெண்டாவது செட்ல பாத்தீங்கன்னாங்க ஒரு சின்னவங்க மங்களா இருக்குங்க, அது ஒர்க் ஆகலன்னு சொல்றாங்க. ஏங்க அது ஒர்க் ஆகலையாங்க, அது வேலை செய்யுதா இல்லையான்னு பாக்குறதுக்கு அந்த இருபத்தி ரெண்டாம் நம்பர் பொத்தான்ல ஒரு அமுக்கு அமுக்கி பார்த்துட்டு நீ எதுக்கும் போடுங்க, ஏங்க போடுங்க போடுங்க.
போடு. எல்லாரும் கேட்கிறாங்க, என்ன ரெட்டை கரும்பு, ஏன் ஒத்த கரும்பு வச்சானே? ஏன் விவசாயி ரெண்டை கரும்பை சுமந்து வருகிறார்? இந்த ரெண்டு கரும்பிலே ஒரு கரும்பு இந்த இனத்தின் விடுதலைக்காக தன் உயிரை கொடுத்து போராடிய எங்கள் தலைவன் பிரபாகரன். இன்னொரு கரும்பு இந்த இனத்தின் விடுதலைக்காக தன் வருமானத்தை துளைத்து இனமானம் காத்திருக்கிற எங்க அண்ணன் seeman. அண்ணன் தலைவர் பிரபாகரனையும் சீமானையும் சுமந்து கொண்டு நாங்கள் விவசாயியை தூக்கி கொண்டு வருகிறோம். ஈரோடு மாநகர் என்பது மஞ்சள் மாநகர். தொண்ணூறு விழுக்காடு குர்குமின் என்ற வேதிப்பொருள் இருக்கிற அந்த மஞ்சள் இன்னைக்கு வடநாட்டு சேட்டாங்கையில் இருக்கிறது. காலையில நான் ஒரு ஆவணப்படத்துக்கு போயிருந்தேன் அண்ணன் seeman சொல்லிட்டு, ஒட்டுமொத்தமான காவிரி ஆறு நம்முடைய தாய், ஒட்டுமொத்தமான சாயப்பட்டறை கழிவு, தோல் தொழிற்சாலை கழிவு, பேப்பர் ஆலைகளின் கழிவு முழுக்க இந்த காவிரி ஆற்றிலே கலக்கிறது. பார்க்கும் போது கண்ணீர் வருகிறது, நுரை நுரையாக கொதித்து கிடக்கிறது. அதுவும் அதிகாலை மூணு மணிலிருந்து அஞ்சு மணிக்கு தான் அவன் திறந்து விடுவானா. ஏன்? மக்கள் அப்பதான் தூங்கிட்டு இருப்பான், விவசாயி வரமாட்டான். மூணு மணி அஞ்சு மணி திருட்டு பயலுக மாதிரி திமுக கார மாதிரி, திருட்டு பையன் மாதிரி திமுக கார மாதிரி மூணு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் இந்த சாயக்கழிவை திறந்து விடுகிறான். இந்த ஈரோட்டில் எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர், எத்தனை அமைச்சர், எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க? ஏன் ஒருத்தர் கூட தடுக்கல? ஏன் ஒருத்தர் கூட தடுக்கல? என் அன்பிற்குரிய மக்களை, இந்த ஈரோடு கிழக்கிலே விவசாய சின்னத்தை நீங்கள் வாக்களித்து எங்களுடைய தங்கை நவனி மேனகா அவர்களை வெற்றி பெற செய்தால் நீங்க சாயக்கழிவு கலக்கட்டும். அண்ணன் seeman மொதால வண்டி நிற்கும், வண்டி நிற்கும். seeman வண்டி விட்டு இறங்க வேண்டாம், அவனே சட்டரை பூட்டிடுவான், சட்டரை பூட்டிடுவான், பூட்டிட்டு ஓடிடுவான். எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஆட்சி கொடுத்து விட்டு பச்சை பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறது இந்த திமுக அரசு. ஒரு ஊர்ல ஒரு அப்பாவும் ஒரு பிள்ளையும் ஒரு மகனும் வாழ்ந்து வந்திருக்காங்க. ஒரு சின்ன பெட்டி கடை, அந்த பெட்டி கடை வச்சுதான் அவங்களுக்கு வருமானம். பெட்டி கடை நஷ்டத்துல ஓடுது. வா பொருட்கள் வாங்க காசு இல்ல. ஏற்கனவே வாங்கின பொருட்களுக்கு காசு கொடுக்கணும், காசுக்கும் காசு இல்ல. வட்டி தலைக்கு மேல ஏறிச்சு. மூணு மாசம் வட்டி கட்டல, வட்டிக்காரன் வீட்டு வாசல் நின்று வட்டியை கெட்டுறியா இல்லை பொருட்களை எடுத்துக்கொண்டு போட்டோமான்னு வட்டிக்காரன் நிக்கிறான். அப்பாவுக்கு ஆஸ்துமா, மருத்துவமனைக்கு போற காசு இல்ல. அந்த பிள்ளை ஓடி வந்து சொல்லிக்கிறா, அப்பா அப்பா வட்டிக்காரன் வந்து வட்டி கேட்கறான், காசு இல்ல, கடையில பொருள் வாங்க காசு இல்ல, உங்களுக்கு மருத்துவமனைக்கு வாங்க காசு இல்லப்பா, காஞ்சிபுரத்துல போய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை எட்டு வந்துடுறோம்ப்பான் இருக்கா. ஏன்டி செருக்கி மவள, வட்டிக்காரனுக்கு வட்டி கட்ட காசு இல்ல, கடைக்கு பொருள் வாங்க காசு இல்ல, ஆஸ்துமாவுக்கு சிகிச்சை எடுக்க காசு இல்ல, உனக்கு பட்டு புடவை கேக்குதோன்னு கட்டில கிடந்த அந்த கம்பெடுத்து பிள்ளை மண்டையில அடிச்சுக்கிறான். என் அன்பிற்குரிய மக்களே, இந்த தமிழ்நாட்டிலே பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு காசு இல்ல. ஒவ்வொரு தமிழன் தமிழிலும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் கடன். தமிழ்நாடு அரசுக்கு ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி கடன். கொரோனாவுக்கு வெண்டிலேட்டர் வாங்க காசு இல்ல, மக்கள்கிட்ட பிச்சை எடுக்கிறான். ஆனால் எண்பத்தோரு கோடிக்கு பேனாசில கேக்குது. ஓ விட்டு பிள்ளைக்கு பலூன் வாங்கி கூட வக்கில்ல, ஆட்டக்காரிக்கு ஐநூறு ரூபாய் மானங்கட்ட பஞ்சாயத்துங்கிற மாதிரி ஒவ்வொரு தமிழன் தலையிலும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் கடனை வைத்து விட்டு என்ன மன்னார்குடிக்கு, என்ன மயிலாடுதுறைக்கு, என்ன மயிலுக்கு, என்ன வைகோக்கு, என்ன ராஜபக்சேவுக்கு, என்ன ராஜபக்சேவுக்குடா நீ சேலை வைக்கிற? என் தம்பி மாப்பிள்ள ஒருத்தன் மெடிக்கல் ரெப்பு, அவன் சொன்னான், மாப்பிள்ள seeman பேச அரசியல்லாம் சரி, எப்ப ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி seeman பேச அரசியல்லாம் சரிதான், கலைஞரை போய் தமிழர் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கு. எவ்வளவு செஞ்சிருக்காரு கலைஞர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அதே மாப்பிள்ள சரியா ஒரு ஒரு பதினஞ்சு பத்து நாளைக்கு முன்னாடி போன போடுறான், மாப்பிள்ள கட்சியில உறுப்பினர்கிட்ட போடணும்டா, அதுக்கு எப்படின்னு வழி சொல்றாங்கடா. ஏய் என்னடா இது, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் கலைஞரை திட்டுறாரு, கலைஞரை தமிழர் இல்லைன்னு சொல்லிட்டாரு, இப்போ கட்சியில உறுப்பினர்கிட்ட போடுறது எப்படின்னு கேக்குற? ஜாயின் டாட் நாம் தமிழ் டாட் ஓஆர்ஜிடா, அங்க போனா நீயே புகைப்படத்தை ஏத்தி உன்னுடைய அடையாளங்களை கொடுத்து போட்டுக்கடா அப்படின்னு. நீ ஏன் ஏன் கட்சியில சேரன்னு கேட்டுக்க சொல்றான், பேனா சில மேட்டர்ல உங்க அண்ணன் போட்டாரா ஒரு போடு, கலங்கிட்டா கலங்கிட்டா. ஏய் தமிழ்நாட்டுல இப்படி ஒரு வீரமுள்ள தலைவன் வேணும்னா எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் சொல்றாரு, தலைவன் என்பவன் எப்படி இருக்கணும்? Shoulder can fight, head can think. Shoulder can fight, head can think. புஜபல பராக்கிரம் உள்ளவன் சண்டை செய்யலாம், அறிவுள்ளவன் நிர்வாகம் செய்யலாம். இந்த ரெண்டும் உள்ளவன் மட்டுமே நாட்டை ஆள முடியும் என்று ஐயா முத்துராமலிங்க தேவர் சொல்கிறார். என் அன்பிற்குரிய மக்களே, தமிழ்நாட்டில் வீரமும் அறிவும் உள்ள ஒரே ஒரு தலைவன், ஒரே ஒரு தமிழன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் seeman மட்டும்தான். இவனுங்க மோடி ஐயாவுக்கு கருப்பு கூட பிடிக்காது, வெள்ளை கூட பிடிக்கிறானுங்க. வெள்ளை கொடையா வெள்ளை கொடை, இது வீரமா? மோடி பயந்துவான்னு ராபர்ட் பயாச வெளியே விடல, மோடி பயந்துவார்னு இஸ்லாமியரை வெளியே விடல, மோடி பயந்துவார்னு ஆர் எஸ் எஸ் ஊருக்கு அனுமதம் அனுமதி, மோடி மோடி கோச்சுக்குவாருன்னு சொல்லிட்டு பிபிசி டாக்குமெண்ட்ரி வருகிறது, ஒரு மிகப்பெரிய ஆயுதம் வருகிறது. பாசிச பாஜகவை நாங்கள் எதிர்க்கிறோம், மோடியை நடுங்க வைக்கிறோம். மிரட்டிய ஸ்டாலின் நடுங்கிய மோடி, உருட்டிய ஸ்டாலின் ஓடிய ஆளுநர், தம்ப்நெயில் வைக்கிறாங்க. மிரட்டல் அடி பதுங்கிய ஆளுநர், இப்படி போடுறது. மிஞ்சிய ஸ்டாலின் கெஞ்சிய ஆளுநர் போடுறது, போட்டு விட்டு பயந்து நடுங்கி அங்கிட்டு உட்கார்றது. ஆனால் தமிழ்நாட்டிலே ஆண்மையோடு தெம்போடு திராணியோடு துணிச்சலோடு அந்த பிபிசி டாக்குமெண்ட்ரியை பொது வழியிலே மக்களிடத்திலே தமிழாக்கம் செய்து வெளியிட்ட ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அது பிபிசி டாக்குமெண்ட்ரியை மட்டும் வெளியில அங்கதான் சம்பவக்காரன் இருக்கான். அங்கதான் சம்பவக்கார பிரபாகரனுடைய மகன், எங்களுடைய இனத்தினுடைய தலைவன் எங்க அண்ணன் seeman தலைவனாக மாறிய தருணம் எது தெரியுமா? பிபிசி டாக்குமெண்ட்ரி அவன் கொடுத்தது ஒண்ணு, எங்காலும் சேர்த்து விட்டது இன்னொன்னு. இங்கே அவன் அவன் கிழிச்சது மோடியின் முகத்திலேயே, எங்க அண்ணன் seeman கிழிச்சது ஒட்டுமொத்தமான தமிழ் இனத்தினுடைய துரோகியினுடைய வைகோ கருணாநிதி என்று எல்லாருடைய முகத்திலையும் கிழிச்சு எறிஞ்சாரு. எங்க அவன் இடத்துக்கு போய் அவன் பொருளை எடுத்து அவனையே சம்பவம் செய்யறதுக்கு பேர் தாங்க சம்பவக்காரன். நான்லாம் உண்மையிலே எங்க அண்ணன் வெற்றிக்குமரன் சொன்னேன். வெற்றிக்குமரன் அன்னைக்கு அங்க கலைவாணர் அரங்குக்கு போயிட்டு நான் சொன்னது எங்க அண்ணன் வெற்றிக்குமரன் நானும் பேசிக்கிட்டது என்ன தெரியுமா? அண்ணன், நாம ஜெயிக்கிறோம் தோக்குறோம், எம்எல்ஏ ஆகிறோம் எம்பி ஆகிறோம், ஆனால் சாகிற வரைக்கும் அண்ணன் சீமானோடு நிக்கிறோம் சொன்ன. அன்னைக்கு நாங்க உறுதி எடுத்தோம். சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், சின்ன சின்ன கஷ்டங்கள், பொருளாதார இழப்பீடுகள் எல்லாம் இருக்கு. எல்லாருக்கும் எல்லாருக்கும் குடும்ப பிரச்சனை, எல்லாருக்கும் வலி, எல்லாருக்கும் வேதனை இருக்கு. கட்சி ஒரு பக்கம் போட்டு நம்ம பாட்ட பொழைச்சிக்கிட்டு போக கூட நினைக்கிறது உண்டு, வரும், எல்லாத்துக்கும் வரும். கட்சி போயிட்டு இருக்கு, ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஜாயின் பண்ணிக்குவோம், ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு கட்சி கூட ஜாயின் பண்ணிக்கோ நான் நினைப்பேன். கட்சி போயிட்டு இருக்கோம், அண்ணன் எப்படி வளர்த்தெடுத்துவாரு, ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஜாயின் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனால் அன்றைக்கு அண்ணன் seeman பேசிய பேச்சுல, டேய் நான் வந்தேன்னா உடைச்சு எடுப்பேன்டா என்று சொன்ன வார்த்தையில அந்த இடத்துல நின்ற ஒரு ஆண்மையோடு பேசியதற்காக சீமானுக்காக செத்தாலும் நான் நிம்மதியா சாவேன் என்று அண்ணன் வெற்றிக்குமரன் சொன்னார், நானும் சொன்னேன். இப்படிப்பட்ட தலைவன்லாம் உங்களுக்கு கிடைக்க மாட்டான். இப்படிப்பட்ட தலைவன்லாம் ஒரு உலகத்துல சேகுவேரா, பிடல் காஸ்ட்ரோ, யாசர் அராபத்து என்று நம்ம கொண்டாடுகிறோம். புரட்சியாளனை புத்தகத்திலே தேடாதீர்கள், புரட்சியாளன் உங்கள் கூடவே வாழ்கிறான். செந்தமிழன் சீமானாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இங்க வீரத்தை பற்றி பேசுகிற பொழுது தமிழ்நாடு தமிழ்நாடு அமைச்சர்கள் வீரம்னு நினைச்சுக்கிறான். சொந்த கட்சிக்காரனை மண்டையில் அடிக்கிறது டம்முன்னு, போ போ, கல்லை தூக்கிட்டு ஃபுட் பேட்டிங் போடுற கல்லு ஓடு, சேர எடுத்து ஓடு, இதான் இதான் வீரமா? சொந்த கட்சிக்காரர்களை வழிநடத்த தெரியாதவர்கள், சொந்த கட்சிக்காரர்களை நேசிக்க தெரியாதவர்கள் மக்களை நேசிப்பார்கள் என்று ஈரோட்டு கிழக்கிலே வாழ்கிற அன்பிற்குரிய மக்கள் சிந்தித்து பாருங்கள். ஒரு மாற்றத்திற்காக உங்களுக்கு வந்திருக்கிறோம். இந்த ஈரோடு கிழக்கிலே நீங்கள் செலுத்துகிற வாக்கு என்பது அது நாம் தமிழர் கட்சியின் வெற்றி அல்ல, ஒட்டுமொத்தமான உலக தமிழர்களுடைய வெற்றி. இங்க பிரபாகரன் தலைவர் உயிரோடு இருக்கிறார் இல்லை என்ற சர்ச்சை போய்கொண்டிருக்கிறது. என் அன்பிற்குரிய மக்களை, எனக்கு ஆன்மாவின் மீதும் ஆத்மாவின் மீதும் பெரிய நம்பிக்கை கிடையாது. ஆனால் இந்த இனத்தின் விடியலுக்காக உயிர் கொண்டுடைய ஆத்மா பார்த்து கொண்டிருந்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். ஈரோடு கிழக்கிலே நாம் பெறுகிற வெற்றி ஒட்டுமொத்த தமிழ் தேசியின் வெற்றி. நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.